ஏங்க,
சொல்லு தாமரை.
எல்லாருக்கும் அவங்க அப்பா தான் முதல் ஹீரோ சொல்லுவாங்க.
ஆமாம்.
உங்களுக்கு எப்படி?
எனக்கு எங்கள் அப்பா தான் முதல் ஹீரோ. அது வந்து எல்லாருக்கும் அவங்கவுங்க அப்பா தான் முதல் ஹீரோ, அவங்க அம்மா தான் வந்து முதல் ஹீரோயின்.
அப்படியா?
ஏன்னா எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, எங்கள் வீட்டில் மாடுலாம் வச்சுருந்தோம்ல, அப்போ வந்து ஒரு சில மாடு வந்து கன்று போடும்.
அ, ம், ம், ம்,
கன்று போட்டுச்சுன்னா அந்த மாடு வந்து நம்ம அந்த கன்றுக்குட்டி தூக்கிட்டு போயிடுமோன்னு சொல்லிட்டு முட்டத்துக்கு வரும்.
ம்,
விடவே விடாது கிட்ட.
ம், ம்,
அது கூடயே இருக்கிறவங்கள மட்டும்தான் விடுமே. அதாவது மாடு வந்து பால் கறப்பாங்கல்ல, கன்று போட்டதும் புதுசாக நம்மளால் போய் பாலே கறக்க விடாது மாடு.
ம், ம்,
ஏன்னா அது வந்து கூச்சமாக இருக்கும், விடாது மாடு.
ம்,
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கயிறு போட்டு ரெண்டு காலையும் கட்டணும்.
ம்,
கட்டுறப்ப மாடு எப்படி தெரியுமா இப்படி உதைக்கும்.
ம்.
உதச்சுன்னா அப்படியே பல்லுலாம் கொட்டிக்கும், நம்மளுக்கு இருக்கிற மொத்த பல்லுமே கொட்டிக்கும். அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடாக உதைக்கும் மாடு. கிட்டே போக முடியாது நம்மளால.
ஆ,
அதுவும் பின்னாடி போனால் அப்புறம் பின்னாடி வந்து கட்டுவார், முன்னாடி சைடில் கீழே அப்படி இப்படி அப்படி இப்படி இது பண்ணி அந்த என்ன சொல்கிறது, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னுவாங்களே, அது மாதிரி வித்தெல்லாம் பண்ணி அப்புறம் எதாவது பார்த்து கட்டிடுவார் அந்த மாட்டை.
ஆமா. ஆ,
ஒரு டைம் நம்மள என்னால ஒரு டைம் கூட கட்ட முடியாது.
ஆ,
அப்போலாம் பார்த்தா நான் வியந்திருக்கேன், எப்படா இது ஒரு உயிரே பணையம் வச்சு தான் அந்த மாட்டில் பால் கறந்துன்னு இருப்பார் எங்கள் அப்பா ஒரு ஒரு டைமும். அதே மாதிரி வந்து அப்புறம் என்ன பண்ணுவார், ஒரு ஒரு டைம் என்ன பண்ணுவார்னா கூட்டு வந்து அந்த மாட்டை வந்து தலை இருக்குதுல்ல, அதை நம்மளை சொரிஞ்சு கொடுக்க சொல்லுவார்.
ம்,
நம்ம சொரிஞ்சு கொடுத்தா மாடு கொஞ்சம் கொஞ்சம் இப்படி தலையாட்டுன்னு இருக்கும்.
ஆ,
அப்போ அந்த இதுல டக்குன்னு கட்டிடுவார். இது மாதிரிலாம் பண்ணுவார். அப்புறம் பில்லு போட்டோன்னா கொஞ்சம் மேய்ஞ்சின்னு இருக்கும்.
ஆ, ஆ, ஆ,
எடுத்துகிட்டு வந்து பில்லு போட்டு அப்புறம் புண்ணாக்கு தண்ணி இதெல்லாம் வைப்போம். இதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு அப்போ அவர் கட்டுவார். இது ஒன்று.
ம்,
இதெல்லாம் நான் பார்த்து அவர் பார்த்து வியந்தது. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, சின்ன வயசில் குளிக்கிறதுக்கு கிணத்துக்கு கூட்டு போவார்.
ம், ம்,
எனக்கு பார்த்தா பயமாக இருக்கும். ஏன்னா கிணத்துல வந்து அந்த கட்டடம் கட்டியிருப்பாங்க, கல் வச்சு கருங்கல் வச்சு.
ஆ.
அதில் நடுவில் நடுவில் பார்த்தா பாம்பு பூந்துருக்கும் அங்கங்கே, தண்ணி பாம்பு அந்த பாம்புன்னு. அது ஆமாம், அந்த தண்ணி இருக்கிறதுக்கு மேலே வரைக்கும் பாம்பு இருக்கும்.
ஐயோ.
அது இப்படி எடுத்து இப்படி எட்டி பார்த்துன்னு இருக்கும். நான் வந்து மேலே உட்காந்துருப்பேன். என்னை உட்கார வச்சுட்டு அவர் குளிச்சுன்னு இருப்பார். பார்த்தா பாம்பு பக்கத்துலேயே தான் எங்கன்னா இப்படி இப்படி எட்டி எட்டி பார்த்துருக்கோம். இங்கே பாம்பு இருக்குதுப்பா, இங்கே பாம்பு இருப்பான்னு அவர் மட்டும் கம்முன்னு குளிச்சுன்னு இருப்பார். அப்படின்னு நினைப்பேன், எப்படா இவ்வளோ பாம்பு இருக்குது, இவர் மட்டும் குளிச்சுன்னுங்கிறாரு, பயமே இருக்காது அவருக்கு அப்படின்னு நான் நினைப்பேன் அப்பாவை பார்த்து.
ம்,
நம்ம ஊரில் வந்து அந்த மோட்ரு கிணறு பைப்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கிணத்துல இருக்கும்.
ம், ம்,
அது நம்ம சின்ன வயசில் பார்க்குறப்ப அந்த தண்ணியை ஆடுறப்ப அந்த பழுப்புமே எப்படி இப்படி ஆடும், பெரிய பாம்பு உள்ளக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும்.
ம், ம்,
அப்பயும் பார்த்தா தைரியமாக எங்கள் அப்பா குளிச்சுன்னு இருப்பார்.
ம்,
நம்ம நாற்று நெல் மூட்டை இதெல்லாம் தூக்கின்னு போனால் வச்சுக்கோங்க, ஒரு அரை கிலோமீட்டர் வந்து தூக்கின்னு போனோம் அந்த மணியாம்பரைக்கு வீட்டுக்கு தூக்கின்னு வரதுக்கு வயல்லேருந்து.
ம், ம்,
நம்மளால கொஞ்ச தூரத்துலேயே கழுத்துலாம் பெண்டு வாங்கிடும். ஆனால் பார்த்தோன்னா வீட்டு வரைக்கும் தூக்கிட்டு வருவார். அப்பா வந்து குடிக்கவும் மாட்டார், தம் அடிக்க மாட்டார், ஒரு டீ கூட வெளில குடிக்க மாட்டார், பச்சை தண்ணி குடிக்க மாட்டான்டான்னுவாங்க எங்கள் அப்பாவை பார்த்து.
ம், ம், ம்.
ஆனால் எதுக்குன்னா எல்லாம் குடும்பத்துக்கோசம் தான் அப்படி இருக்கிறாரு.
ம்,
ஏன்னா வந்து நான் சொல்கிறோம், ஹீரோ வந்து இவர் பாரு குடிக்க மாட்டார், இவர் தம் அடிக்க மாட்டார், எந்த பொண்ணு இவர் இது பார்க்க மாட்டார்.
ம், ம்.
நம்ம அப்பா அம்முமே பல ஹீரோவோட பெரிய ஹீரோ தான்.
நீங்களும் அப்படிதான் இருக்கீங்க.
நான் எங்கள் அப்பா அப்படி இருந்தனால தான் நானும் இருக்கேன். நானும் குடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். எங்கள் தாத்தா குடிக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனால் எங்கள் அப்பா அப்படி இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இப்படி இருந்தேன். இதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து உங்கள் அப்பாவும் வந்து நிறைய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருப்பாங்க. எங்கள் அப்பா கிட்ட எந்தெந்த விஷயம்லாம் பிடிக்கும், எனக்கு எங்கள் அப்பா தான் முதல் ஹீரோ அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயம் தோணியிருக்கும்.
ம், ம்.
அப்படி இருந்தால் அதையுமே நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் அவங்க அப்பா தான் முதல் ஹீரோ. ஓகே மக்கள்.
நிருபனுக்கு?
நிரூபனுக்கு நான் தான் முதல் ஹீரோ. அவன் இப்போ வரைக்கும் என்ன தான் சொல்லின்னு இருப்பான்.
ஆ, சரி.